இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திப்பா. விநாயகர் சதுர்த்திக்கு நம்மளை வந்து எதை நம்ம ஃபஸ்ட்டு செய்யணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா, தலைவாசல்லேருந்து நம்ம நீர் கோலம் போடணும். மாவு கோலம், பச்சரிசியை ஊற வச்சு மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு, நைஸாக அரைச்சிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து ஃபஸ்ட்டு தலைவாசலில் தான் நம்ம கோலம் போடணும்ப்பா. போடும்பொழுது ரெண்டு பக்கமும் விளக்கு வச்சு நடுப்புற தாமரைப்பூ போட்டோம்னா அது நல்லா நம்ம குடும்பத்துக்கு வந்து லட்சுமி கடாட்சமாக தெரியும். ஏன்னா உள்ளே வந்து எல்லோரும் நுழையும் பொழுது. அடுத்தது நேராக சாமி பூஜை ரூமுக்கு போகணும். பூஜை ரூமில் போய் நமக்கு என்ன பிடிச்சதோ கோலங்களை அழகாக நம்ம கோலம் போட்டுடணும். இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம செய்கிறது, நம்ம தெய்வத்துக்கு படைக்கிறது மாவு கோலம் தான் மெயினு. அடுத்தது என்னான்னு கேட்டிங்கன்னா, நம்ம அரிசியை, பச்சரிசியை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அரிசியை ஊற வச்சு அது 3 மணி நேரம் அரிசி நல்லா ஊறணும். அதை கிளஞ்சி நல்லா தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு நல்லா சுத்தமான துணியை எடுத்து வெள்ளை துணியில் காய வச்சு அதை எடுத்து மிக்சியில் நல்லா மாவை இடித்து, இது இன்னொன்று என்னான்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இந்த பாக்கெட் மாவுலாம் எனக்கு பிடிக்காது. இப்போ அந்த நேச்சுரலாக நம்ம வந்து பச்சரிசியை நேரடியாக நம்ம ஊற வச்சு அதை நல்லா கிளஞ்சி காய போட்டு சுத்தம் பண்ணி கல்லெல்லாம் எடுத்துட்டு மிக்சியில் அடித்து மாவை நல்லா சலிச்சிட்டு இட்லி பானைக்குள்ளே தண்ணி ஊற்றி துணியை மேலே போட்டு மாவை வச்சு அவிச்சிடணும். மாவை அவிச்ச உடனே அந்த அவிச்ச பதம் பாருங்கன்னா, அவிச்ச உடனே நம்ம எடுத்த உடனே டக்குன்னு மாவு மாதிரிலாம் இருக்கும். அது மாதிரிலாம் எடுத்துடக்கூடாது. கையில் எடுத்து இப்படி உருட்டினீங்கன்னா மாவு உருளும். அந்த பதத்தில் மாவை எட்டு எடுத்துடணும். மாவை வேறு ஏனத்தில் மாற்றிட்டு அப்புறம் என்ன செய்யணுன்னா, பச்சை தண்ணியெல்லாம் ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா மாவு வந்து கொழுக்கட்டை ஒரு மாதிரி கல் மாதிரி இருக்கும், சாஃப்டாக வராது. அதுக்கு நம்ம என்ன செய்கிறோன்னு கேட்டிங்கன்னா, வெந்நீரை நல்லா சுட வைக்கணும், கொதிக்கணும். நல்லா மொள மொளன்னு கொதிக்கும்போது அதில் நல்லா நமக்கு தேவையான மனசுக்கு தெரியும் உப்புக்கல்லை போட்டு எடுத்துகிட்டு வந்து மாவில் தண்ணியை ஊற்றி ஊற்றி பிசையணும். அந்த பிசையும் போது இன்னொன்று நமக்கு என்ன தெரியும் தெரியுங்களா? அந்த இடித்த மாவுக்கும் வாங்கி பாக்கெட் மாவு பிசைகிற மாவுக்கும் உங்களுக்கு அளவு தெரியும். இந்த இடித்த மாவு நம்ம அவிச்சு எடுத்த மாவில் வெந்நீரை ஊற்றும் போது மாவு வந்து அதிகமாக அப்படியே வரும், நல்லா தெரியும் நமக்கு. அதை நல்லா பிசைஞ்சி ஒரு 2-3 சொட்டு எண்ணெயை விட்டு நல்லா பிசைஞ்சி மூடி அப்படியே கொஞ்சம் நேரம் 10 நிமிஷம் வச்சிடணும். வச்ச பிறகு நம்ம பூசண இலை பறிச்சுட்டு வந்து, இதுதான்ப்பா இயற்கையான முறை. இது இயற்கையாக நம்ம பறிச்சுட்டு வந்து நம்ம செய்கிறது வாழை இலை, பூசண இலை கொண்டு வந்து மாவை நல்லா பிசைஞ்சி சும்மா கையால் தட்டி வைக்கிறதோ அதை மாதிரிலாம் வச்சிங்கன்னா அது உடம்புக்கும் ஹெல்த்து கிடையாது. இது உடம்புக்கு வந்து மருத்துவ குணம் உள்ளது இந்த வாழை இலை, பூசண இலையெல்லாம். இதை மாவை நல்லா தட்டி அதுக்குள்ளே பூரணம் கடலப்பருப்பு, தேங்காய் பூ, வெல்லம், ஏலக்காய் போட்டு அதை செய்து கொண்டாந்து உள்ளே வச்சு பிசைஞ்சி நல்லா அழகாக எண்ணெயை தொட்டுட்டு தட்டி கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுட்டு ஆவியில் வச்சுட்டு பிள்ளையாருக்கு எடுத்து வச்சு படைங்க. அப்புறம் நான் வேலை செஞ்சு மாவு பிசைஞ்சிக்கிட்டே இருக்கும்போது எங்கள் வீட்டுக்காரங்க ஒரு டீ போட்டு கொடுப்பியா அப்படின்னு வந்து உடனே கேட்டாங்கடா. நான் உடனே ஏந்திரிச்சு போய், ஏன்னா அதுவும் நமக்கு முக்கியம் தானே, வந்து கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும் டீயும் குடித்தா அப்படின்னு ஏஞ்சி போய் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு டீயை போட்டு கொண்டாந்து நானும் டீ குடிச்சிட்டு என் பேத்திக்கும் டீயை போட்டு கொடுத்துட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். கொழுக்கட்டை தட்டி நம்ம எடுத்து வச்சு படைச்ச உடனே பார்த்திங்கன்னா உடனே வீட்டிலேருந்து என் சின்ன பேரனும் வந்துட்டான். என் பேத்தி, பெரிய பேத்தி, என் சின்ன பேத்தி, என் பேரன் அனைவரும் பூஜை ரூமில் இருந்த விளக்கு பிள்ளையார் எல்லாம் சுத்தம் பண்ணி படைச்சி கிடச்சி எல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. நான் அதுங்காட்டி இந்த கொழுக்கட்டை வேலையெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பூஜை ரூமில் எல்லாம் ரெடி பண்ணி அலங்காரம் பண்ணி முடிச்சுட்டு, ஆயா வாங்க எல்லாம் எடுத்து வச்சு படைக்கலாம் அப்படின்னு என்னை கூப்பிட்டாங்க. நான் உடனே போய் உடனே இலையை போட்டு எல்லாத்தையும் பூஜைக்கு நம்ம என்ன தேவையோ எல்லாம் எடுத்து கொழுக்கட்டை, பழ வகை, நாவப்பழம், கொய்யாப்பழம் எல்லாம் எடுத்து வச்சு படைச்சேன். அப்புறம் தேங்காய் உரிக்க வேண்டியது இருந்தது. எங்கள் வீட்டுக்காரங்களை கூப்பிட்டு, ஏங்க இந்த தேங்காயை உரிச்சிட்டு வந்துடுங்க, சாமியை இப்போ பூஜை பண்ணணும் அப்படின்னோடனே போய் தேங்காயை உரித்து கொண்டு வந்தாங்க. என் பேரன் பேத்தி எல்லோரும் வந்த பிறகு என் பொண்ணு வந்திருந்தா. எல்லாம் சேர்ந்து பிள்ளையாருக்காக நம்ம படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கொழுக்கட்டை எடுக்க போயிட்டேன். எப்படி கொழுக்கட்டை எடுக்கணும்னா அது உங்களுக்கு நான் ஒன்று சொல்லணும். கொழுக்கட்டை நம்ம இலையிலெல்லாம் தட்டி வைக்கிறோம். மாவு வந்து நல்லா தட்டி கிட்டி வச்சோன்னே இலை மாவு எடுத்து பார்க்கும்போது கொழுக்கட்டையை இலை வந்து பச்சை நிறம் மாறி இருக்கணும். அந்த பச்சை நிறம் மாறினா தாண்டா அந்த கொழுக்கட்டை நல்லா வெந்திருக்கும். நம்ம பெரட்டி பார்த்தோம்னா கொஞ்சம் பச்சை இருக்கும். அது எடுத்தோம்னா அதில் மாவு இருக்கும், மாவாக வேவாமலே இருக்கும். அந்த மாதிரி எடுத்துடக்கூடாது. அந்த பச்சை நிறம் மாறணும், பழுப்பு நிறம் வரணும் கொழுக்கட்டை கலர். அப்போ எடுத்துட்டு திருப்பி நம்ம இட்லி பானையை பார்த்து தண்ணி இருக்கான்னு பார்த்துட்டு திருப்பி இருக்கிற நம்ம கொழுக்கட்டை இலை எல்லாத்தையும் திருப்பி எடுத்து வச்சு மாவை நல்லா அவிக்க ஆரம்பிச்சிடணும். கொழுக்கட்டையை அவிச்சு எடுத்த பிறகு நம்ம உடனே பூஜை ரூமுக்கு வர வேண்டியது தான். பூஜை ரூமுக்கு வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்ச உடனே இலையை போட்டு, அதைங்காட்டி என் பேரன் என்ன பண்ணுறான், ஆயா எல்லாம் சூப்பராக இருக்குது சாப்பிட்லாமான்னு வந்து என் பேரன் என்ன கேட்குறான். நம்ம பிள்ளையாருக்குடி, பிள்ளையாருக்கு படைச்ச பிறகு தான் நம்ம எல்லாம் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு குத்து விளக்கு ரெண்டு பக்கமும் ஏற்றி வச்சு, இதில் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கடா, ஒத்தையில் நம்ம கொளுத்துவோம், அதுதான் நம்ம பரம்பரையாக நம்ம செஞ்சிட்ருக்கோம். ஆனால் குத்து விளக்கு ஏற்றுனா 10 முகமும் எரியணும். அப்படி இல்லைன்னா இந்த ரெட்டைப்படையிலே எரிஞ்சதுன்னா குடும்பத்துக்கு இன்னும் நல்லது, குடும்பத்துக்கும் நல்லது, நமக்கும் நல்லது, எல்லாத்துக்குமே அது வந்து ரெட்டைப்படை வந்து அவ்வளோ ஒரு நல்லது. அப்படி அதை முதல்ல அதை மாதிரி பார்த்து ஏற்றுங்க. குத்து விளக்கு ஏற்றுனா 2 ஏற்றுங்க, 2 விளக்கு ஏற்றுங்க, இல்லைன்னா 10 முகமும் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யுங்க. வெத்தலை பாக்கு வச்சு வாழைப்பழம் வச்சு அதில் எல்லா பழங்களும் எடுத்து வச்சு கொழுக்கட்டை, சுண்டல், மெயின் என்னன்னு கேட்டிங்கன்னா அவல் பொரி, நாவப்பழம், கம்பு, இது எல்லாத்தையும் பேரிக்காய் எல்லாம் எடுத்து வச்சு இலையில எல்லாம் எடுத்து வச்சு எங்கள் வீட்டுக்காரங்களும் தேங்காய் உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உரிச்சிட்டு வந்தோடனே சாம்பிராணி போட்டு காட்டிட்டு தேங்காயை அதில் காட்டிட்டு ஊதுவத்தி கொளுத்தி வச்சுட்டு உடனே தீபாராதனை. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கண்ணும் தெய்வத்துக்கு போடும்.
தெய்வத்தில் நம்ம வந்து நம்ம வெளில போய்ட்டு வரோம், கண்ணு படுதுன்னு நம்ம சொல்கிறோம். அதனால் நம்ம பிள்ளைய மேலேயும் நமக்கு கண்ணு படும். அதனால் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, தெய்வத்துக்கே நம்ம அலங்காரம் பண்ணி பார்த்துட்டு ஆஹா அழகாக இருக்குன்னு நம்ம மனசுக்குள்ளே எவ்வளோ நினச்சிப்போம், அது தெய்வத்துக்கே கண்ணு விழும். அதனால் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து நாலாக எடுத்துட்டு அதுக்குள்ளே குங்குமத்தை வச்சு ஒரு திருஷ்டியை ஒன்று புழிஞ்சு வச்சுருங்கப்பா. அதுக்கப்புறம் தீபாராதனையை காட்டுங்க. எல்லாமே அம்மா மங்களகரமாக எல்லாம் நல்லாவே நடக்கும்.